உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management.
Tesla training academy Attur. NEET தேர்வை ஈஸியா வெல்லுங்க.
ஜெயலலிதாவை எதிர்த்து நீங்க வெற்றி பெற்றீங்க தர்மபுரியில, ஸ்டாலினை எதிர்த்து வெற்றி பெற முடிஞ்சுதா? அப்ப வன்னியர் ஸ்டாலின் போயிட்டாங்கன்னு தானே அர்த்தம், ஒரு குறிப்பிடத்தக்க அளவு. இதைத்தானே நான் டாக்டர் ஆட்ட சொன்னேன், யுனைட் அண்ட் வின் பொலிட்டிக்ஸ் பண்ணணும்னு சொன்னேன். பறையர்களுக்கும் ஒரு உடையாருக்கும் ஒரு பிரச்சனையோ, படையருக்கும் ஒரு கொங்கு வேளாளுக்கும் ஒரு பிரச்சனையோன்னா நமக்கு வாக்கு வங்கியா வரக்கூடியவங்க பறையர்கள் தான், அதை நம்ம கன்சால்டேட் பண்ணணும்னு சொல்லும் போது அவர் முதல் அமைச்சரெல்லாம் தலித் எழுமலை கொடுத்தாரு. ஸ்டாலின் இப்போ அதுல ரொம்ப விவரமா இந்த நாடார்களுக்கு மதிப்பு கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும்னு தெளிவா இந்த நாடார்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பொலிட்டிக்ஸ் பண்றாரு. நானே மு க ஸ்டாலினை ப்ரோ இந்த நாடார் பண்றதுக்கு பாராட்டி இருக்கிறேன். என்டிஏ ஈரோடு கிழக்குல நிற்காததும் என்டிஏக்கு ஒரு பலகீனம். விக்கிரவாண்டியில என்டிஏ அடிச்சு நின்று டாக்டர் இருபத்தி ஒன்பது வந்தது என்டிஏக்கு ஒரு பெரிய பலம். அண்ணாமலைக்கு பங்களிப்பு அது இருக்கு, டாக்டரேவுக்கு பேஸ் தான் அண்ணாமலைக்கு பங்களிப்பு இருக்குது. ஆனா என்டிஏ ஈரோடு கிழக்குல நிற்காம போனது வந்து சீமானுக்கு கூடுதல் பலம். இதுல போறவங்களை பற்றி சீமானுக்கு எந்த இதுவும் இல்லை. பொலிட்டிக்கல் இஷ்யூவிலையும் தான் ஹீரோங்கிறதுலையும் சீமான் ஸ்டெடியா நிற்கிறாரு. தன்னை நம்பி இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தான் கேண்டிடேட் நிற்கணும்னு தான் அவர் போயிட்டு இருக்கிறார். விசிகா பெற்ற வெற்றி பாமகவுக்கு எதிரான போலரைசேஷன்ல கிடைச்ச வெற்றி.
பேட்டர்ன் ஒன்று, ஆனால் ஸ்ட்ராட்டஜி உங்களோட தான்.
கண்டிப்பா.
வணக்கம். நம்மோடு மரியாதைக்குரிய ரவீந்திரன் துரைசாமி சார் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நான் ஒரு ஒரு கட்சியாக சொல்கிறேன், அதோட பலம் பலவீனம் மட்டும் ரொம்ப சுருக்கமாக பேசிக்கலாம். இப்போது வன்னியர் பறையருடைய இவர்களுடைய அந்த இரு சாதி விஷயங்களை கொம்பு சீவி விட்டு திமுக அவ்வளோ நாள் இது பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி இப்போ தற்போது தீவிரமாக பேச ஆரம்பிக்கிறாரு. சாதிவாரி கணக்கெடுப்புலாம் முன்னெடுக்கிறார். இப்போ பாமகவுடைய பலம் பலவீனம் எப்படி இருக்க போகுது?
எங்க அன்புமணி அதை சொன்னாருன்னா திமுகவில் உள்ள வன்னியர்கள் ஓட்டு போடுறதை உங்களால் தடுக்க முடிஞ்சுதா? முடிஞ்சுதா? முடியலல்ல. நீங்க ஜெயலலிதாவை எதிர்த்து நீங்க வெற்றி பெற்றீங்க தர்மபுரியில, ஸ்டாலினை எதிர்த்து வெற்றி பெற முடிஞ்சுதா? அப்போ வன்னியர் ஸ்டாலின்ட்ட போயிட்டாங்கன்னு தானே அர்த்தம், ஒரு குறிப்பிடத்தக்க அளவு. இப்போ நீங்கள் வன்னியருங்கிறது வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் ரிசர்வேஷன் இல்லாத ஒரு ஜாதி. அப்போ அந்த ஜாதிக்கும் உடையார்களுக்கும் யார் எம்எல்ஏங்கிற போர் இருக்கு, அந்த ஜாதிக்கும் அகமுடையாருக்கும் அந்த போர் இருக்கு, அந்த ஜாதிக்கும் ரெட்டியார்களுக்கு இருக்கு, நாயுடுகளுக்கு இருக்குது. பறையர்கள் வந்து ஓப்பன் தொகுதியில் ஒன்றும் பெருசாக எம்எல்ஏ வரக்கூடியவங்க அவங்களுக்கு இல்லை, அவங்களுக்கு ரிசர்வ் தொகுதி இருக்குது. அப்போ அவங்க எல்லா இடமும் பக்காவாக கன்சால்டேட் ஆகுறாங்க. அப்போ ஸ்ட்ராட்டஜிங்கிறது Paraiyar consolidation plus one third Vanniyar வெற்றிக்கு போதும். வெற்றி பிறகு தானங்க அரசியல் பண்ணுவாங்க. வன்னியரையும் பறையரும் ஒன்றா சேர்த்து சேர்த்து வைக்கிறது தங்களுக்கு வெற்றி கிடைக்கும்னா நீங்கள் அதை போகலாம். இதைத்தானே நான் டாக்டர் ஆட்ட சொன்னேன், யுனைட் அண்ட் வின் பொலிட்டிக்ஸ் பண்ணணும்னு சொன்னேன். பறையர்களுக்கும் ஒரு உடையாருக்கும் ஒரு பிரச்சனையோ, படையருக்கும் ஒரு கொங்கு வேளாளுக்கும் ஒரு பிரச்சனையோன்னா நமக்கு வாக்கு வங்கியாக வரக்கூடியவங்க பறையர்கள் தான், அதை நம்ம கன்சால்டேட் பண்ணணும்னு சொல்லும்போது அவர் முதல் அமைச்சரெல்லாம் தலித் எழுமலை கொடுத்தாரு. அவரே வந்து திரும்ப ஒரு இது பண்ணி வந்து திருமாவளவன் பிரச்சனையாகி நான் தலித் மூமெண்ட் வந்ததில் பறையர்களும் மற்ற ஜாதிகளும் ஒன்றிணையக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. ஏற்கனவே அது வட தமிழகத்தில் காமராஜ் காலத்திலே இருக்குது.
காமராஜ் என்ன பண்ணாருன்னா அரசியல் தான் பண்ணாரு. அவருக்கு எதிராக வன்னியர்கள் தான் ராஜாஜி கூட சேரதுக்கு வாய்ப்பு உண்டு. அவருக்கு ஆதரவாளர்லாம் முதலியார், ரெட்டியார், நாயுடு, உடையார், பிள்ளை, பிராமணர், கிராமணி, தென் யாதவர், இந்த மாதிரி இடைநிலை ஜாதிகள் இவங்க தான் ஆதரவு. இது ப்ளஸ் ஷெட்யூல் காஸ்ட்டு கக்கன், பரமேஸ்வரன், ஜோதி வெங்கடாச்சலம், இளைய பெருமாள், இவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜியை இது பண்ணார். அது வெற்றி ஃபார்முலா அது அவருக்கு போச்சு. அதே வெற்றி ஃபார்முலா வந்து அறுபத்தேழில் ஒன் டு ஒன்ல அது காலியாச்சு. அதுக்கு பிறகு திரும்பவும் அதே ஃபார்முலா தான் வட தமிழகத்தில் போச்சு. அப்போ இதை முறியடிக்கணும்னா உங்க கடமை தான் அதை முறியடிக்கணுமே தவிர மற்றவங்க ஜெயிக்கிறதுக்கு தானே காமராஜரோ ஸ்டாலினோ கலைஞரோ எம்ஜிஆரோ எல்லாரும் அது தானே பண்ணுவாங்க. எம்ஜிஆர் உக்கம் சந்த் ஹீரா சந்தை தானே மதுராந்தகம் திண்டிவனத்துலலாம் லீடராக வச்சு அரசியல் பண்ணாருன்னா அவங்க பின்னாடி ஷெட்யூல் காஸ்ட் தெளிவாக நிற்பாங்க. ஸோ சோசியோமீட்ரியில் இதை தானே பண்ணுவாங்க. எம்ஜிஆர் கலைஞர் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் நான் நாடார் பொலிட்டிக்ஸ் தான் பண்ணார். ஸ்டாலின் இப்போ அதில் ரொம்ப விவரமாக இந்த நாடார்களுக்கு ம மதிப்பு கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும்னு தெளிவாக இந்த நாடார்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பொலிட்டிக்ஸ் பண்ணுறாரு. நானே மு க ஸ்டாலினை ப்ரோ இந்த நாடார் பண்ணுறதுக்கு பாராட்டி இருக்கிறேனே. ஸோ ஒவ்வொருத்தரும் அந்தந்த சூழ்நிலைக்கு தக்கன தங்கள் வெற்றிக்கான அரசியலை தான் பண்ணுவாப்புல. ஸ்டாலின் இப்போ பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரனை இது அமைச்சராக்கி இருக்கிறாரு. இந்த லட்சுமணன் ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தவர் சி வி சண்முகத்துக்கு எதிரான அவரை ஒரு மாவட்ட செயலாளராக்கி அங்கே அந்த ஃபைட்டை கொடுக்குறாரு. இது அன்னியூர் சிவாவா அவரை தான் வந்து விக்கிரவாண்டியில் இதாக்குனார். ஸோ பொலிட்டிக்கல் பவர், பால்வள தலைவர் பவர், கூட்டுறவு சங்க தலைவர் பவர், ஒன் கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர்னு வன்னியர்களுக்கு திமுகவில் பவர் இருக்குதே. அப்போ அவங்க எப்படி கன்சால்டேட் ஆவாங்க?
யோசிக்க வேண்டிய பாயிண்ட் அது. அதே போல் நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் விலகிட்டாங்க. அந்த கட்சியுடைய ஏற்கனவே முக்கிய பில்லராக இருந்தவங்கெல்லாம் ஜெகதீச பாண்டியன் சொல்லட்டும், வெற்றி குமரனாகட்டும் எல்லாமே விலகுறாங்க. கட்சி மேலே மீண்டும் விமர்சனம் இருக்குது. இதை வைத்துக்கொண்டு நாம் தமிழருடைய பலம் பலவீனம் எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தோரு நோக்கி இருக்க போகுது?
நாம் தமிழர் சிங்கிள் பர்சன் பார்ட்டி இரநூற்றி பத்து நாலு தொகுதியில் நிற்கிறதுலையும் எல்லா தொ எல்லா தேர்தலையும் கண்டஸ்ட் பண்ணலாம் அவங்க வளர்றாங்க. இதில் நாம் தமிழர்கிட்ட எடப்பாடி விக்கிரவாண்டியிலையும் விக்கிரவாண்டியில் நான் வன்னியர் ஓட்டர்ஸோட இமேஜை வாசிய லீடர் எடப்பாடி விழுந்துட்டாரு, சீமான் எழும்பிட்டாரு. அங்கே ஈரோடு கிழக்கில் நான் வெள்ளாள கவுண்டர் ஏடிஎம்கே ரெட்டேல வாக்கர்ஸ் ஓட்டர்ஸ் மத்தியில் சீமான் எழும்பிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி விழுந்துட்டாரு. இது கமலஹாசனையும் தினகரனையும் மிஞ்சி சீமான் போனது மாதிரி எடப்பாடியை வந்து நான் வன்னியர்கள் மத்தியிலும் நான் வெள்ளாள கவுண்டர் மத்தியிலையும் சீமான் பலகீனப்படுத்துறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தெள்ள தெளிவாக தெரியும். இங்கே பதினாறு சதவீத வாக்கு சீமானுக்கு விழுந்தனா அது இரநூற்றி முப்பத்தி நாலுக்கும் பொருந்தும். அங்கே ஈரோடு கிழக்கில் சீமானுக்கு போட்டு போட்டவங்க எடப்பாடியின் ரெட்டேலையின் பலன் இல்லாத ஜாதியை சேர்ந்தவங்க தான். செங்குந்தர், பறையர், தேவேந்திரகுல வேளாளர், பலையர், வண்ணார், நாவிதர், குயவர், இந்த மாதிரிப்பட்ட சமூகங்கள் தான் எடப்பாடிக்கு லீடர்ஷிப் பலன் இல்லை. சீமான் ஒரு தமிழ் தேசிய.
ஒரு காஸ்ட் நியூட்ரலாக வரார், நம்ம சமூகங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாரு, அதனால அவருக்கு நம்ம வாக்களிக்கலாம்னு சொல்லி தான் ஒரு சதவீதத்தில் இருந்த சீமான் வந்து எட்டு சதவீதத்துக்கு உயர்ந்தார். இப்போ எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டி களத்தை விட்டு ஓடுனதும் ஈரோடு கிழக்கு களத்தை விட்டு ஓடுனதும் சீமானுக்கு வந்து இருபத்தாறுல பெரிய பூஸ்ட். இது நடக்கும். நாலு அடியாளை வச்சு ஊடகத்தில் எனக்கு எதிராக தூண்டி விட்டு பேசுறதுனால என்ன இதுவும் பண்ணிட முடியாது. மேலும் அந்த மாதிரி வேலை செய்யறது கூடுதல் தான் சீமானுக்கு அது வளர் வளர்ச்சியை கொடுக்கும். இந்த இடத்துல தான் சீமான் வளர்றாரு. மேலும் மேலும் என்டிஏ ஈரோடு கிழக்கில் நிற்காததும் என்டிஏக்கு ஒரு பலகீனம். விக்கிரவாண்டியில் என்டிஏ அடிச்சு நின்று டாக்டர் இருபத்தொன்பது வந்தது என்டிஏக்கு ஒரு பெரிய பலம். அண்ணாமலைக்கு பங்களிப்பு அது இருக்கு, டாக்டரையாவுக்கு பேஸ் தான் அண்ணாமலைக்கு பங்களிப்பு இருக்குது. ஆனால் என்டிஏ ஈரோடு கிழக்கில் நிற்காம போனது வந்து சீமானுக்கு கூடுதல் பலம். ஸோ தனிச்சு நிற்கிறது இரநூற்றி பத்து நாலில் நிற்கிறதுங்கிறது சீமானை வந்து மிகப்பெரிய அளவில் உயர்த்தும், இரட்டை இலக்க சதவீத வாக்கை கொண்டு வந்துடும். இதில் போகிறவங்களை பற்றி சீமானுக்கு எந்த இதுவும் இல்லை. பொலிட்டிக்கல் இஷ்யூவிலையும் தான் ஹீரோங்கிறதுலையும் சீமான் ஸ்டெடியாக நிற்கிறாரு. விக்கிரவாண்டியில் அந்த கொஞ்சம் ஹீரோயிசத்தை விட்டாரு. அதை வந்து தெளிவாக ஈரோடு கிழக்குல கப்புனு பிடிச்சிக்கிட்டாரு. ஸ்டாலின் வர்சஸ் சீமான், தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம், அதை தெளிவாக பிடிச்சிட்டு போறாரு. இந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்டில் தான் சீமான் வளர்றாரு.
இல்லை, நீங்கள் நிதிஷ்குமார் மாடல் இங்கே நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுக்கான ஸ்ட்ராட்டஜி இருக்குன்னு சொல்லிங்கன்னா அதனால தான் கேட்குறேன்.
நிதிஷ்குமார் மாறிப்பட்ட ஸ்ட்ராட்டஜி இருக்கத்தான் செய்யுது. There are so many ifs and buts அதில் இருக்குது. சீமான் வந்து அதை நம்பி களம் ஆடலை. ஏன்னா ஈரோடு கிழக்கிலே திப்பு சுல்தானை தான் ப்ரொஜெக்ட் பண்ணார். பழனி பாபாவும் தமிழர், பாரதியாரும் தமிழர் தான் சொன்னார். திருப்பரங்குன்ற விஷயத்துலையும் இது ப்ரோ முஸ்லீம்ங்கிற ஒரு ஆட்டிடியூடில் தான் அவர் போனார். தென் பழனியில் பழனி பாபா பிறந்த நாள் தான் கொண்டாடுறாரு. ஸோ அவர் அவர் பாதையில் போயிட்டுருக்கிறாரு. பொலிட்டிக்கலி இப்படி ஒரு கதவு அவருக்காக திறந்துருக்குது. மோடி வந்து நாலு முனை போட்டியில் அவர் எடுத்த எட்டு சதவீத வாக்கு, மாயாவதியை மும்முனை போட்டியில் தான் எட்டு சதவீதம் எடுத்தாங்க. இவர் நாலு முனை போட்டியில் இவர் எடுத்த எட்டு சதவீத ஓட்டை மோடி ரொம்ப பெருசாக பார்க்குறாரு, பிரமிப்போட பார்க்குறாரு. ஸோ இது வந்து மோடி அவருக்கு ஒரு ஆஃபர் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குங்கிறத நாம் சொல்கிறோம். அண்ணாமலைக்கு இது தெரியும். பட்டு இதை நோக்கி அண்ணாமலை நகர முடியாது. அவர் என்டிஏ வளர்க்கறதுக்குள்ள இதை தான் பண்ணுவார். இது ஒரு பாசிபிலிட்டிஸ் தேர். சீமானும் அந்த பாசிபிலிட்டியை நம்பி ஒன்றும் களம் களம் காணலை. தன்னை நம்பி இரநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தான் கேண்டிடேட்டை நிற்கணுன்னு தான் அவர் போயிட்டு இருக்கிறார்.
ஓகே, சீமான் போலவே இஷ்யூ பேஸ்டு டிப்ளமேட்டிக் பொலிட்டிக்ஸை வந்து பண்ண ஆரம்பிக்கிறார்ல விஜய், இது அவருக்கு கை கொடுக்காத அடுத்ததில்?
இஷ்யூ பேஸ்டு என்ன இதெல்லாம் சொல்கிறீங்க?
நீங்கள் பரந்தூர் விசிட் அடிச்சதாகட்டும், இப்போ கருத்தியல் பேசுகிற டிப்ளமேட்டிக்காக போயிட்டு மேடையில் பேச ஆரம்பிக்கிறார்ல, சீமான் இதே தானே செஞ்சார், கருத்தை பேசி கொண்டு வர்றது.
கண்டிப்பாக இரநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் கேண்டிடேட் போட்டு சீமான் சப் கேட்டகரைசேஷனில் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்காக இருக்கும்போது இவர் நான் அருந்ததியர்களுக்காக இருக்கேன்னு ஓப்பனாக சொன் சொல்கிறது. அவர் பத்து சதவீதத்தில் ஒரு நிலைப்பாட்டை சீமான் எடுக்கும்போது இவரும் ஒரு நிலைப்பாட்டை எடுத்து சொல்லும்போது இலவசங்களை சீமான் ஒரு நிலைப்பாட்டை எடுக்கும் சொல்லும்போது, இவர் ஒரு நிலைப்பாட்டை எடுக்கும் சொல்லும்போது, ஒருத்தர் துணிவாக ஒரு நிலைப்பாடு எடுத்தால் அது அவருக்கு ஒரு பேக்கிங் உண்டு. அதுவும் விஜய் மாதிரி பாப்புலர் ஆனவங்க வளவளா குளவளா வெண்டக்கா அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை, பாம்புக்கு வாலு மீனுக்கு தலை, இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் தெளிவான நிலைப்பாடு எடுத்தால் ஒரு பேக்கிங் உண்டு. விஜய் இதுவரை அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுக்கலை. அப்படி எடுத்தாருன்னா கண்டிப்பாக அவருக்கு ஒரு பேக்கிங் கிடைக்கும்.
ஓகே, திருமாவளவன் ஆதவ் அர்ஜுனா வெளியே போயிட்டாரு. இன்னும் கட்டமைப்பு எப்படி இருக்குது, பலம் பலவீனம் எப்படி இருக்குது?
ஆதவ் அர்ஜுனா வந்து விசிட்டர் தான், அவர் போகிறதுல ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை. வன்னியர் போலரைசேஷனுக்கு எதிரான ஒரு போலரைசேஷன் பறையர் போலரைசேஷன். அது வந்து கரெக்டாக ஒரு அணியில் அவர் பயன்படுத்தும் போது அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் மொதல் வெற்றியை பெற்றார். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அந்த மொதல் வெற்றியை பெறும்போது பாமகவை தோக்கடிக்கணுங்கிற கூடிய அந்த துணைத் தலைவராக, அரசியல் தலைமைக்குழு உறுப்பினராக, செய்தி தொடர்பாளராக டாக்டர் ஐயான் முழு நம்பிக்கைக்குரியவராக இருந்தனா தொண்ணூத்தெட்டில் அவங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்போது கலைஞர் என்னை காலி பண்ண நினைக்கும் போது தொண்ணூத்தொம்பதில் டாக்டர் ஐயா என் கூட முழு மனதாக இல்லை. முதலமைச்சர் கலைஞருக்கு பயன் கலைஞரோட அரசியல் நகர்வுக்கு பயந்து என்ன let down பண்ணார். ஸோ மனிதநீதிக்கு மனிதநீதிங்கிற அடிப்படையில் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நாம் விஜயகாந்தை காட்டி பாமகவை தோக்கடிக்கூடிய அரசியலை கலைஞர்கிட்டே நாம் முன்னெடுத்து அதை செய்தோம். அதை செய்தும் காட்டணும். தொண்ணூத்தெட்டில் நாம் செய்த செய்த தர்ம நியாயப்படி ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அதை வீழ்த்தி காட்டணும். அப்போ அந்த வீழ்ச்சிக்கு மிகப்பெரிய பலமாக இருந்தது சகோதரர் தொல் திருமாவளவனோட பறையர் சமூக வாக்குகள். அதே பேட்டர்னில் தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் டாக்டர் ராமதாஸை வீழ்த்தினார். அதே பேட்டர்ன் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ நாலு முறை பாமக விசிகா பெற்ற வெற்றி பாமகவுக்கு எதிரான போலரைசேஷனில் கிடைச்ச வெற்றி.
பேட்டர்ன் ஒன்று, ஆனால் ஸ்ட்ராட்டஜி உங்களோட தான்.
கண்டிப்பாக செல்ஃப் ரியலைசேஷனோட நான் சொல்கிறேன். நான் நான் பண்ணாத ஸ்ட்ராட்டஜிக்கு வந்து யாருக்கிட்டையும் பெருமை கேட்க மாட்டேன். பண்ண ஸ்ட்ராட்டஜிக்கு ஆதாரத்தோடு தான் நான் அதை கிளைம் பண்ணுவேன். இன்னும் சொல்ல போனால் ப்ரோ வன்னியர் ஆண்டி ராமதாஸ் பண்ண சொன்னதே ஜெயலலிதா அம்மையார்கிட்ட நம்ம தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஏ கே மூர்த்தி நண்பர், பெரிய ஆர்கனைசர், அவர் கொஞ்சம் ஓட்டில் ஜெயித்தார். அப்போ எஸ் எஸ் திருநாவுக்கரசன் ஒரு முதலியாரை விட்டு ஜெயலலிதா அம்மையார் தோற்று போனாங்க. அந்த முதலியாருக்கு பதிலாக ஒரு வன்னியர் கேண்டிடேட்டை ஜெயலலிதா அம்மையார் விட்டுருந்தா ஏ கே மூர்த்தி ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஓட்டில் தொண்ணூற்றி ஒன்பதில் தோற்றுருப்பார். அதே மாதிரி முகமது ஆசிப்னு ஒரு உருது முஸ்லீம், அவரை கேண்டிடேட்டாக போட்டதில் என் டி சண்முகம் வந்து தொண்ணூற்றி ஒன்பதில் ஜெயித்தார். அந்த உருது முஸ்லீமுக்கு பதிலாக ஒரு வன்னியரை போட்டிருந்தா என் டி சண்முகம் தோற்றுருப்பார். அப்போந்தான் நம்ம ஜெயலலிதா அம்மையார்கிட்ட நம்ம கொடுத்த strategy pro Vanniyar anti Ramadoss. அதுதான் ஜெயலலிதா அம்மையார் எட்டு வன்னியர் கேண்டிடேட்டை போட்டாங்க. காமராஜ் ஐம்பத்தி ரெண்டுல ரெண்டு வன்னியர் கேண்டிடேட் தான் பார்லிமெண்ட்டுக்கு போட்டிருப்பாரு. எட்டு வன்னியர் கேண்டிடேட்டை ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பார்லிமெண்ட்ல ஜெயலலிதா அம்மையார் போட்டார் போட்டாங்க. அஞ்சுக்கு மேற்பட்ட வன்னியர்களுக்கு பவர்ஃபுல் போர்ட்போலியோ கொடுத்தாங்க. மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள், நாற்பதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் வன்னியர்கள் கொடுத்தாங்க. முக்குலத்தோர் மாதிரி இன்னர் சர்க்கிளில் இல்லையே தவிர ப்ரோ வன்னியர் பொலிட்டிக்ஸை தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து நான் வன்னியர் பொலிட்டிக்ஸை பண்ணி ஒரு ஏழு எட்டு வன்னியர் கூட கேண்டிடேட் போடாத ஜெயலலிதா அம்மையார் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நாற்பது நாற்பத்தஞ்சு வன்னியர்களை கேண்டிடேட்டாக போட்டாங்க. நான் பெருமையாக சொல்லலை, உறுதியாக வித் my conscious நான் கிளைம் பண்ணுறேன். ப்ரோ ஒன் இயர் ஸ்ட்ராட்டஜி ஜெயலலிதா அம்மையாரை எடுக்க வச்சது நாம தான். தொண்ணூத்தொம்பது முகமது ஆசிப் எஸ் எஸ் திருநாவுக்கரசு முதலியார், முகமது ஆசிப் முஸ்லீம் தோத்த போது வன்னியருக்கு வன்னியர் ஆட்டே போடுங்க, ஐடென்டிட்டி உள்ள வன்னியரோட ஐடென்டிட்டி இல்லாத வன்னியருக்கு மற்ற ஜாதி போடுவாங்கங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜி தான் ஜெயலலிதா அம்மையார் எடுத்து இது பண்ணாங்க. பட் கொடூரமாக மனச்சாட்சி இல்லாமல் ஆன்டி வன்னியருங்கிறது ஆன்டி ராமதாஸுங்கிறதுல டாக்டர் ஐயாவை கொடுமையாக அரெஸ்ட் பண்ணது இயற்கை தண்டனை ஜெயலலிதா அம்மையாருக்கு கிடைச்சிது. அதையும் நான் நியாய உணர்வோட சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நான் யாருங்கிறது டாக்டர் ராமதாஸுக்கு தெரியும்.
சார், ஒரு முறை ஐயநாதன் சார் சொல்லியிருந்தார், விஜய், நாம் தமிழர்லேருந்து சீமான், வாழ்வுரிமையிலேருந்து வேல்முருகன், இந்த மாதிரி ஒரு கூட்டணி ப்ளஸ் தொல் திருமாவளவன் இவர்கள் சேர்ந்தால் வந்து அழகாக ஒரு இது பண்ண முடியும்னு. ஆனால் இப்போ கூட்டணி அப்படின்னா நம்ம ஒரு யூகிக்கவே முடியலையே, வேறு ஏதாவது ஐடியா இருக்கா?
திமுக வெற்றி கூட்டணி வெற்றி தொடரும் வர தொடருவாங்க. அந்த உயரம் மிக பெருசு. ஆதவர்ஜுனாவுக்கு உள்ள ஆன்டி ஸ்டாலின் உணர்வோ விஜய்க்குள்ள ஸ்டாலின் ஆன்டி ஸ்டாலின் உணர்வோ மக்களுக்கு இல்லைங்கிறது ஆதவர்ஜுனாவும் பிரசாந்த் கிஷோரும் போற்றி போடக்கூடிய இந்தியா டுடேயே இந்தியாவிலே செகண்ட் ரேட்டிங் உள்ள சிஎம்மா வந்து ஐம்பத்தேழு சதவீதம் மு க ஸ்டாலினுக்கு கொடுத்துருக்காங்கிறதுலே தெரியுது. என்றாலும் அரசியல் களம் வந்து யாரும் தோற்கடிக்கப்பட முடியாதவர் அல்ல, ஸ்டாலின் தோற்கடிக்கப்பட முடியாதவர் அல்ல. நான் ஸ்டாலின் இன்னும் பத்து பதினஞ்சு ஆண்டுகள் அரசியல் பண்ணும்போது உதயநிதி வர்சஸ் எக்ஸ் ஒய்னு அரசியல் பண்ணுறதான் அயோக்கியத்தனம் பொறுக்கித்தனம்னு சொல்கிறேனே தவிர ஸ்டாலின் தோற்கடிக்கப்பட முடியாதவருங்கிற எண்ணம் உனக்கு எனக்கு கிடையாது. அதில் ஸ்டாலின் தோற்கடிக்கப்பட முடியும். ஒன் டு ஒன்ல ஸ்டாலின் தோற்கடிக்கப்பட முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு மூதறிஞர் ராஜாஜி பேரறிஞர் அண்ணா பெருந்தகை ஸ்ட்ராட்டஜியில் மட்டும்தான் ஸ்டாலின் தோற்கடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அது அன்னைக்கு இருந்த அந்த இந்தி போராட்டம் அந்த மாதிரிப்பட்ட எதிர்ப்புகள்லாம் ஸ்டாலினுக்கு இல்லை. ஆனால் அரித்மெட்டிக்கலே நா நாற்பத்தொம்போது வந்துடுறாங்க, இது நாற்பத்தி ஏழு தான். ஸோ அப்படி ஒரு இதில் தான் ட்ரை பண்ண முடியுமே தவிர மற்ற எல்லாமே தங்கள் ஆசைக்கு விருப்பத்துக்கு ஸ்டாலின் முதல்வர் ஆன பிறகு ஒவ்வொருத்தரும் என்ன சொன்னாங்க என்ன நடந்ததுன்னு எடுத்து பாருங்க. ரவீந்திரன் துரைசாமி என்ன நடந்து சொன்னார் என்ன நடந்துன்னு எடுத்து பாருங்க. ஸ்டாலின் முதல்வராக வர்றதுக்கு முன்னாடி அந்த கொங்கு மண்டலத்தில் ஸ்டாலின் ஸ்வீப் பண்ணுவாருன்னு சொன்னது மட்டும் தப்பா போச்சு. மற்றபடி நான் ஸ்டாலினை பற்றி சொன்ன எதுவுமே தப்பா போகல. ஸோ நாம் கிரெடிபிலிட்டி நமக்கு வேணும், நம்ம சொல்றது நாளைக்கு கரெக்டாக இருக்கணுங்கிறதான் நம்ம கருத்து. ஸ்டாலின் வெரி கம்ஃபர்டபுள் பொசிஷனில் இருக்கிறார், பட் தோற்கடிக்கப்பட முடியாதவர் அல்ல. ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரதமரே வந்து உயிரோடு இருக்கிறவருக்கு செலவு வச்சு அறுபத்தி ரெண்டுல தேர்தலை அண்ணா சந்திச்சாருன்னா அதே காமராஜரை அண்ணா வந்து அவர் கண்டெஸ்ட் பண்ணல, அவர் சிஎம் அது அசம்பிளி கண்டெஸ்ட் பண்ணல, பட் ஒன் டு ஒன் வந்து கொண்டு ஜெயிக்க தோற்கடிக்க முடிஞ்சது. இன்னொன்னு சொல்றேன், அதுக்கு எடப்பாடி பழனிசாமி லீடர்ஷிப்னா அது காலி ஆயிடும். காஸ்ட் நியூட்ரல் ஸ்டாலினை எடப்பாடி பழனிசாமின்னு ரெண்டு ஜாதி கட்சி ரெண்டு ஜாதி ஆதிக்க கட்சியை வச்சு தோற்கடிக்க முடியாது.
ஒரு கட்சி நீங்கள் இப்போ வெளியே தள்ளிட்டீங்க.
வெளியே தள்ளல, அவர் ஸ்டாலின் அவர் இல்லாம ஸ்டாலினை தோற்கடிக்கவும் முடியாது. ரெண்டு ஜாதி ஆதிக்கத்திற்கான எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தியும் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியாது.
இப்போ இதில் அந்த ஒன் டு ஒன்னுக்கு பாசிபிள் இருக்கிற ஒரு கட்சி, மிக முன்னணியில் நிற்கிற ஒரு கட்சி அல்லது ரெண்டு கட்சி, யார யாராவது ரெண்டு பேர் சொல்லுங்கள்.
ஒன் டு ஒன் பாசிபிலிட்டிக்கு வந்து மூணு பேரும் சேரணும்.
அதிமுக அணி இருபத்தி மூணு சதவீதம், என்டிஏ பதினெட்டு, நாம் தமிழர் சீமான் அவர் ஜம்பிங்கில் போயிட்டு இருக்கிறாரு. ஸோ மூணு பேரும் சேர்ந்தாதான் அந்த இது பண்ணும். மூணு பேரும் சேர்றதுக்குள்ள பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப ரிமோட்டாக இருக்குது.
ஓகே, புரிஞ்சுக்கணும்னா அதிமுக, நாம் தமிழர், பாஜகன்னு புரிஞ்சுக்கலாமா?
என்டிஏ என்டிஏ பதினெட்டு, அதிமுக தேமுதிக இருபத்தி மூணு, நாம் தமிழர் எட்டு. நாம் தமிழர் வந்து எடப்பாடி விழுந்துட்டார், நாங்கள் மேலே வந்துட்டோங்கிற கிளைமை வைப்பாங்க. இவங்க மூணு பேரும் சேர்ந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதுபடி வந்து ஸ்டாலினுக்கு எதிரான ஒரு டஃப் ஃபைட்டை கொடுக்கலாம். அது ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிற ரேஞ்சில் இருக்கும். ஏன்னா ஸ்டாலின் வந்து ஹோமோஜினியஸ் என்டிட்டியாக இருக்கிறாங்க. இது ஒரு ஹெட்ரோஜினியஸ் என்டிட்டி, அர்த்மெட்டிக்கில் வராப்பில் அவங்க கெமிஸ்ட்ரிலையும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அர்த்மெட்டிக் வைஸ் சரியாக இருந்து ஒரு ஸ்டாலினை வீழ்த்துறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வரலாம். ஸோ அறுபத்தேழுல காமராஜரை வீழ்த்தின மாதிரி ஒரு ஒன் டு ஒன்ல தான் ஸ்டாலினை வீழ்த்த முடியும். மற்றபடி அவங்க வீழ்த்திடுவோம் இவங்க வீழ்த்திடுவோம்னு ஊடகத்தில் பேசுறது எல்லாம் வியூஸுக்கும் மற்ற இதுக்கும் கைத்தட்டுறதுக்கும் இது இருக்குமே தவிர நடைமுறை சாத்தியப்படாது. மீண்டும் நான் சொல்றேன், ஸ்டாலின் பற்றி நான் சொன்னது ஆட்சிக்கு வந்த பிறகு எதுவுமே தப்பாகல. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கொங்கு மண்டலத்தில் அவர் ஸ்வீப் பண்ணுவாருன்னு சொன்னது மட்டும் தப்பா போச்சு, வேற எதுவுமே தப்பாகல.
நிச்சயமாக நம்ம தொடர்ந்து பேசுவோம். நேரத்துக்கும் விரிவான கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி.